Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம அடிக்கிற வெயிலுக்கு நல்ல சில்லுன்னு elaneer payasam செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா ரிச்சாக நல்லா க்ரீமியாக இருக்கும். இந்த வெயிலுக்கு கடைகளில் ஜூஸ் வாங்கி குடிக்காமல் இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு elaneer payasam செஞ்சு குடிச்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா வந்து ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் இங்கே பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருப்பு ஒரு க்ளீனான கடாயை வச்சுப்போம். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம். இப்போ நெய் வந்து நல்லா உருகி வந்து வரட்டும். இப்போ நெய் வந்து உருகிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துப்போம். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து செவந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துருவோம். இதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா கருக ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த ஸ்டேஜ் நல்லா கிறிஸ்பியாக நல்லா வந்து சூப்பராக வந்திருக்கும். இப்போ எல்லா முந்திரி பருப்பையும் எடுத்து வச்சாச்சு. இந்த நெய்யை வந்து வேற ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் வந்துட்டு பால் வந்து சேர்த்துப்போம். நான் 1/2 லிட்டர் கெட்டியான பசும்பால் வந்து எடுத்திருக்கேன். காய்ச்சின பால் தான். நீங்கள் எந்த பால் வேணாலும் எடுத்து எடுத்துக்கோங்க. நம்ம பசும்பால் சேர்க்கறனால நல்ல டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ரிச்சாக வந்து இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் கெட்டியான பாலை எடுத்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா ரிச்சாக வந்து இருக்கும். பால் வந்து சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டுட்டே இருப்போம். பால் வந்து நல்லா வந்து பொங்கி வரட்டும். நம்ம ஏற்கனவே காய்ச்சின பால் தான், அது வந்து இன்னொரு தடவை வந்து பொங்க வச்சு எடுத்துப்போம். இப்போ வந்து பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வந்து பொங்கி வரட்டும். இப்போது நல்லா வந்து பொங்கி வந்துட்டு நல்லா பொங்கியதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து சிம்மில் வந்து வச்சுருவோம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம பசும்பால் சேர்த்துருக்கனால நல்லா வந்து மேலே நிறைய திக்கான ஆடையெல்லாம் நல்லா படியும். அது இன்னுமே நல்லா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா ரிச்சாக வந்துருக்கும். பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஆடை வந்து படிஞ்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கண்டென்ஸ்டு மில்க் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் வந்து எடுத்திருக்கேன். மீதி வந்து சுகர் வந்து சேர்க்க போகிறேன். நீங்கள் ஃபுல்லாகவே வந்து கண்டென்ஸ்ட் மில்கில் கூட செய்யலாம். இல்லை உங்கள்கிட்ட கண்டென்ஸ்ட் மில்க் இல்லை அப்படின்னா நீங்கள் சுகரில் கூட செய்யலாம். நான் வந்து கண்டென்ஸ் மில்க் எடுத்துருக்கிறது வந்து கொஞ்சம் நல்லா ரிச்சாக தான் கொஞ்சம் க்ரீமியாக வந்துருக்கும். அதுக்காக தான் வந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க, பரவாயில்ல. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஸ்டவ் வந்து சிம்லேயே வந்து இருக்கட்டும். சைடு எல்லாத்துலேயும் படிக்கிற ஆடை எல்லாத்தையுமே வந்து எடுத்து வந்து விட்டுடுவோம். இப்போ டேஸ்ட் இன்னுமே நல்லா சூப்பராக வந்துருக்கும். அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நம்ம சுகர் வந்து சேர்த்துப்போம். நான் வந்து இன்னொரு 1/4 கப் அளவுக்கு சுகர் வந்து எடுத்திருக்கேன். ஸோ வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க், ஒரு 1/4 கப் அளவுக்கு சுகர் வந்து எடுத்திருக்கேன். அதே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சுகர் வந்து செக் பண்ணி பார்த்துப்போம். கம்மியாக இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துப்போம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் சுகர் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வித்தியாசப்படும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு.
இப்போ வந்து நம்ம வந்து சுகர் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ சுகர் வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து 2 ஏலக்காவை நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி வந்து போட்டுப்போம். நீங்கள் எந்த ஸ்வீட் எந்த பாயசம் ரெசிபி செஞ்சாலும் சரி, ஏலக்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி போடும்போது ஃப்ளேவர் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வந்து இருக்கும். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த பாலோடைய அந்த ஏலக்காய் நல்லா வந்து கொதித்து கொஞ்சம் வந்து கெட்டியாகி வரட்டும். அந்தளவுக்கு நல்லா நம்ம கொதிக்க விட்டுடுவோம். இது ஒரு 5 to 10 minutes வந்து நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. நல்லா கொதிச்சு வந்து வத்தி வந்திருக்கு. பாருங்கள், மேலே நல்லா வந்து ஆடை வந்து படிஞ்சு வந்திருக்கு. நல்லா எல்லோ விஷாக வந்திருக்கு. நம்ம பசுமால் எடுத்துருக்கனால நல்லா வந்து ஆடை வந்து படிஞ்சு வரும். நல்லா வாசமாகவும் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஃபஸ்ட்டு பால் வந்து நிறைய நிறைய இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா வந்து வத்தி வந்து வந்திருக்கு. நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டுடலாம். இப்போ நான் வந்து இளநீர் வந்து எடுத்திருக்கேன். அதோட தண்ணியெலாம் வந்து வேறு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் தேங்காய் இருக்கிறதோட நீங்கள் பார்த்து வாங்கிட்டிங்கன்னா பாயசத்துக்கு நல்லா சூப்பராக வந்துருக்கும். தேங்காய் வந்து ரொம்ப வந்து முத்திர தேங்காவாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்து இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இதே போல் எடுத்து நம்ம இதை ஒரு வேறு ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்தாலும் ஈஸியாக வந்து வந்துடும். இந்த தேங்காயெலாம் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பாயசம் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. அது வந்து அடிக்கிற வெயிலுக்கு நல்லா ஒரு 11 மணிக்கு நல்லா சில்லாக குடிக்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நம்ம எல்லா தேங்காயும் வந்து எடுத்து வச்சுருவோம். நான் இன்றைக்கி வந்து 2 இளநீ வந்து சேர்த்துக்கிறேன். இதே போல் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எடுத்து வச்சதை ஒரு க்ளீனான மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக வந்து சேர்த்துப்போம். மீதி பாதி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்துடலாம். ஒரு தேங்காய் நல்லா வந்து தேங்காய் நிறைய இருந்துச்சு. இன்னொரு தேங்காய் வந்து இந்த மாதிரி ரெண்டாவது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ நல்லா வந்து அரைச்சி எடுத்து வந்துடுவோம். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலே போதும். இந்தளவுக்கு நான் வந்து அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ இது கூட வந்து அந்த இளநீ தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சேர்க்க தேவையில்லை. ஜஸ்ட் வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து அந்த இளநீ தண்ணியை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ மீதி இருக்கிற அந்த தேங்காயை வந்து நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்ம வந்து இந்த மாதிரி இளநீ பாயசம் சாப்பிடும் போது அந்த தேங்காயும் சேர்த்து நமக்கு சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். நம்ம தேங்காயை அரைச்சி வர போட்டிருக்கோம். அது இன்னுமே நல்லா க்ரீமியாக இருந்தால் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுட்டு ஒரு பவுலில் வந்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு சின்ன சின்ன துண்டுகளாக வந்து கட் பண்ணாலே போதும். நம்ம சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதுவும் வந்து ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம பால் பாருங்கள், எந்த அளவுக்கு ஆடை படிஞ்சு நல்லா எல்லோ விஷயம் இருக்குன்னு பாருங்கள். இப்போ பால் வந்து நல்லா வந்து ஆறி வந்திருக்கு. நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம அந்த இளநீரை வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தேங்காய் பால் வந்து சேர்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அதெல்லாம் சேர்க்கும் போது பால் வந்து நல்லா சூடாக வந்து இருக்கக்கூடாது. அதுக்காக தான் வந்து ஃபஸ்ட்டே வந்து பாலாக ரெடி பண்ணி நல்லா வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டெப்பில் நம்ம வந்து செய்யணும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. பால் நல்லா வந்து சில்லுன்னு வந்து ஆறி வந்துருச்சு.
இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப் வந்து செஞ்சுருவோம். இப்போ ஒரு கப் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் வந்து மொதல் பால் மட்டும் தான் எடுக்கணும். அது நல்லா திக்காக இருக்கும். நம்ம பாயாசம் நல்லா டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து சேர்த்துருவோம். நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்த அந்த பாலும் செகண்ட் சேர்க்கிற அந்த தேங்காய் பாலும் எந்தளவுக்கு கெட்டியாக வந்து இருக்குதோ அந்தளவுக்கு பாயாசம் நல்லா வந்து க்ரீமியாக நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் வந்துருக்கும். இப்போ தேங்காய் பால் ஒரு கப் அளவுக்கு பாலை வந்து சேர்த்தாச்சு. நம்ம தேங்காய் பால் சேர்க்கறனால தான் ஃபஸ்ட்டு பாலை வந்து கொஞ்சம் கெட்டியாக வைக்கணும். இப்போ நம்ம அந்த இளநீர் தேங்காய் அரைச்சி வச்சுக்கிறத வந்து சேர்த்துக்கலாம். அந்த இளநீர் தண்ணியோடு வந்து சேர்த்துப்போம். இப்போ வந்து சேர்த்தாச்சு. இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க அந்த இளநீர் தேங்காவையும் இது கூடவே நம்ம சேர்த்துப்போம். நான் சொன்ன மாதிரி ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடணும். மொதல் பால் வந்து சூடாக வந்து இருக்கக்கூடாது. சூடாக இருந்தது அப்படின்னா பாயசம் வந்து நல்லா இருக்காது. இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க அந்த முந்திரி பருப்பு வந்து இதில் வந்து சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நம்ம வந்து முந்திரி பருப்பு வறுக்கும் போது நெய் வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருவோம். நம்ம ஃபைனலாக இந்த மாதிரி நெய் சேர்க்கறனால நல்ல ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல வாசமாக வந்துருக்கும். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ இந்த தேங்காய், இளநீர் தண்ணி இளநீர் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம் தேங்காய் பாலோடு சேர்த்து. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறம் சூடு பண்ணக்கூடாது. சூடு பண்ணோம் அப்படின்னா அந்த இளநீர் தேங்காய் தேங்காய் பால் எல்லாமே வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணும்போது இனிமேல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு 11 மணிக்கு இந்த மாதிரி நீங்கள் குடிக்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம தேங்காய் பால், இளநீர் தண்ணி, இளநீர் தேங்காய் எல்லாமே சேர்த்துருக்கனால நல்ல உடம்புக்குமே ரொம்ப நல்லது, வயிற்று புண்ணுக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. வெளியில் வாங்கி குடிக்கிற ஜூஸ்லாம் வந்து தவிர்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது இப்போ நிறைய வீடியோஸ் பார்க்கணும், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய ஹெல்த்தியான பாயச ரெசிபிலாம் போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.